கோவை பேரூர் பகுதியில பெற்றோரை இழந்த 4வது படிக்கிற மாணவிக்கு பள்ளி ஆசிரியர்களே காதணி விழாவை நடத்தியிருக்காங்க. இத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. கோவை மாவட்டம் பேரூர் அடுத்து ராமச்செட்டிப்பாளையம் மாநகராட்சி தொடக்க பள்ளியில 4வது படிச்சுட்டு வரவங்க தான் வினோதினி. பெற்றோரை இழந்த இவங்க தன்னோட பாட்டி பாப்பம்மாவோட பாதுகாப்புல இருந்து வராங்க. பாப்பம்மா கூலி வேலை செஞ்சு பேத்திய படிக்க வைக்கிறாங்க. இந்த நிலையில சக மாணவிகளும் தோடு போட்டுட்டு ஸ்கூலுக்கு வரத பார்த்த வினோதினி தனக்கும் காது குத்தி விடுங்கன்னு பாட்டி கிட்ட கேட்டிருக்காங்க. விழா நடத்தி பேத்திக்கு காது குத்த முடியாதனால அப்புறம் பாத்துக்கலான்னு பாட்டி சொல்லியிருக்காங்க. குடும்ப சூழல் காரணமா வினோதினியோட காது குத்து தள்ளி போறத சக மாணவிகள் மூலமா தலைமை ஆசிரியர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால தலைமை ஆசிரியர் கௌசல்யா உள்பட ஆசிரியர்கள், தொண்டு நிறுவனங்க, தன்னார்வலர் உதவிகளோட வினோதினிக்கு ஸ்கூல்லேயே காதணி விழாவை நடத்த முடிவு செஞ்சிருக்காங்க. இதுக்காக ஊர் ஃபுல்லா போஸ்டரோட நிலையில பள்ளி மாணவ மாணவிங்க சீர்வரிசை தட்டு ஏந்தி வர ஆசிரியர்கள் குத்து விளக்கேத்தி காதணி விழாவை வியாழக்கிழமை தொடங்கியிருக்காங்க. இதை தொடர்ந்து வட்டார கல்வி அலுவலர் தமிழ்ச்செல்வி மடியில வினோதினியை உட்கார வச்சு தங்கத்தோடும் போட்டிருக்காங்க. இதுல பள்ளி ஆசிரியர்கள், உள்ளூர் பொதுமக்கள், மாணவ மாணவியர், தன்னார்வலர்கள்னு பலரும் இதுல பங்கேற்றிருக்காங்க. சிறுமியோட தனிமை உணர்வை போக்கணும்னு அரசு பள்ளிகள் மேல பொதுமக்களுக்கு நல்ல நம்பிக்கை ஏற்படுத்துற விதமாகவும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யப்பட்டுச்சுன்னு பள்ளி ஆசிரியர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆசிரியர்களோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.